ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா பைரவி அம்மாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பைரவி யார் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கேட்டோம்னா தசமகா வித்யால ஒருத்தங்க. தசமகா வித்யால எடுத்தீங்கன்னா வந்துட்டு காளி, தாரா, பாலா, ஷோடசி, ஷி புவனேஸ்வரி, அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பைரவி வருவாங்க. அஞ்சாவது தசமகா வித்யா தான் பைரவி. இந்த பைரவிங்கிறவங்களோட தன்மை என்ன, இந்த பைரவி நம்ம வாழ்க்கையில என்னென்ன பலன்களை தரக்கூடியவங்க, அவங்களுடைய வழிபாடு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல வந்து வாழ்க்கையில பலன் அளிக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இவங்களோட வழிபாடோட சூட்சுமத்துல முதல் விஷயம் என்னன்னா, காலபைரவர் இருக்கார் பார்த்தீங்களா? காலபைரவர் அடையிறதுக்கு இரண்டு பாதைகள் இருக்கு. இந்த இரண்டு பாதைகள்ல முதல் பாதை காளி. காளி எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபைரவர் நோக்கி செல்ற பாதையில ஒண்ணு. இன்னொரு தடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பைரவி. ஸோ காலபைரவரை வந்து பிரதிபலிக்கக்கூடிய இரண்டு தத்துவங்கள்ல வந்துட்டு முதல் வந்து காளியம்மா, இன்னொருத்தவங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா பைரவி. ஸோ பைரவியோட வழிபாடு ஒரு லெவல்ல வந்து காலபைரவருடைய தன்மையை வந்து பிரதிபலிக்கக்கூடியது. ஆனா இரண்டு பாதைகள்லயும் ஒரு வேறுபாடு இருக்கு. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த தாயுடைய மூல மந்திரத்தை நம்ம பார்ப்போம். இன்னொன்னு சத்குருவுடைய லிங்க பைரவி கும்பிடுறாங்க பாத்தீங்களா, அந்த லிங்க பைரவிக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு? இப்போ வந்து லிங்க பைரவியும் பைரவி தாய்க்கும் தொடர்பு இருக்கு. இந்த லிங்க பைரவி வழிபாட்டோட பத்தியும் இதுல வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். சத்குருவோட ஃபேன்ஸ், லிங்க பைரவியோட வழிபாட்டுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ தாராளமா பார்க்கலாம். இந்த மூல மந்திரம் நான் கொடுக்க போற மூல மந்திரம் லிங்க பைரவியோடையும் தொடர்புடையதா இருக்கும். நீங்க tripura Bhairavi மூல மந்திரம் எதுக்கும் லிங்க பைரவி மந்திரத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு நினைக்காதீங்க. அது எப்படி சம்பந்தப்பட்டிருக்குங்கிறதையும் நான் இந்த வீடியோல விளக்க போறேன். வாங்க ஃபுல் வீடியோல பார்ப்போம். இப்போ இந்த லிங்க பைரவி ஸ்லாஷ் tripura Bhairavi யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. காளி வந்துட்டு உங்களை வந்து நிறைய செய்யணும்னு புஷ் பண்ண மாட்டாங்க. அவங்க ஆக்டிவிட்டி வைஸ்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்லோவா இருப்பாங்க தாய். அவ வந்து உங்களை செயல்படுத்துற விஷயத்துல வந்து கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியா செயல்படுத்துவாங்க. ஆனா பைரவி அம்மா அப்படி இல்லை, ராக்கெட் மாதிரி எரிமலை மாதிரி டமால்னு எப்படி அணுகுண்டு வெட்டிக்கோ அந்த ஃபோர்ஸ்ல தான் இருப்பாங்க அவங்கள புஷ் பண்றதுல. அவங்க என்னன்னா பைரவி அம்மா உங்களை நிறைய விஷயத்தை செய்ய வைப்பாங்க. உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு கூட ஒரு இமை பொழுது யோசிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இதை சொன்ன உடனே பயந்துடாதீங்க. என்னன்னா உங்களுக்கு நிறைய செயல்பாடுகள் கொடுத்தாலும், நிறைய விஷயத்தை இந்த உலகத்துல செய்யறது கொடுத்தாலும், நிறைய காரியத்தை சாதிக்கிறதுக்கு பைரவி அம்மா சக்தி கொடுப்பாங்க. நீங்க நிறைய விஷயத்தை இந்த உலகத்துல உங்களால சாதிக்க முடியும். இப்ப நான் ஷூட் பண்றது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்றரை மணிக்கு ஷூட் பண்றேன். மூன்றரை மணிக்கு எதுக்கு ஷூட் பண்றேன்னு நினைக்கிறீங்க? இது அவங்களோட பிளெஸிங் தான். அப்போ விடிய காலத்துல மூன்றரை மணிக்கு உட்காந்துட்டு தூக்கத்துக்கு எடுத்து உட்காந்து நான் ஏன் வந்து புஷ் பண்றேன்னா, நான் வந்துட்டு அந்த பைரவி அம்மாவோட பிளெஸிங்ல தான் இந்த வேலையெல்லாம் பண்றேன். நான் தூங்குறது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் தூங்குறேன், மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிட்டேன். இது சில நேரங்கள் நான் செய்வேன். எதுக்குன்னா பைரவி அம்மா உங்களை புஷ் பண்ணுவாங்க ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு. ஓ எந்திரிச்சு செய் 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 வெறித்தனமா உங்களை புஷ் பண்ணுவாங்க. இது எதுக்குன்னா உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய சாதிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவை வந்து செயல்திறன். இந்த செயல்திறன் ஆற்றலை கொடுக்கக்கூடிய பைரவி கிரியாசக்தி, பியூர் கிரியாசக்தி பைரவி. ஆனா இதுவே வந்து அம்பாள் நம்ம காளி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க பியூர் கிரியாசக்தி கிடையாது. நீ ரிலாக்ஸ்டா தம்பி, ரிலாக்ஸ்டா போய் அடிப்போம். அவங்க உக்ரம் தான். அவங்கள இது எப்படி சொல்றது, எமோஷ்னலா சைக்காலஜிக்கலா போட்டு உங்களை புளிவாங்க. ஆனா உடல் அளவுல உங்களை செயல்திறன் அளவுல வந்து ரிலாக்ஸ்டா ஹேண்டில் பண்ணுவாங்க. ஆனா இந்த இடத்துல தான் பைரவி அம்மா வந்துட்டு வேறுபடுறாங்க. ஸோ ஒரு காரிய சித்தி தெய்வம்னு சொல்லலாம் பைரவி தாயை வந்து காரியத்தை சாதிக்கிறதுக்கோ இந்த உலகத்துல வந்து நீங்க சகல வெற்றிகளும் அடையிறதுக்கு அவங்க வந்து உதவி பண்ணுவாங்கன்னு வைங்களேன். நீங்க பிசினஸ் வச்சிருக்கிறீங்க, நீங்க வந்துட்டு நிறைய விஷயங்கள் நீங்க செய்யணும் இந்த உலகத்துல, வேறுபட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரே விஷயமா இருந்தாலும் சரி, பட் நிறைய வால்யூம் ஆஃப் ஆக்டிவிட்டி, ரொம்ப ஒரே வார்த்தை அழகா சொல்லணும்னா வால்யூம் ஆஃப் ஆக்டிவிட்டி இது வந்து அதிகமா இருக்கக்கூடியவங்க, நிறைய செய்யணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கக்கூடியவங்க, செயல்திறன் பாடு வந்து அதிகமா தேவைப்படக்கூடியவங்க, இப்போ வந்து தலைமை பதவியில உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து போலீஸு, மிலிட்ரி, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பைரவி வந்து செம்மையா ஃபிட் ஆவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய செயல்பாடு தேவைப்படுது உலகத்துல அவங்க காரியத்தை சாதிக்கிறதுக்கு. ஸோ அவங்கள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பைரவி வந்து பயங்கரமான ஒரு இது. இன்னொருத்தவங்க வந்து இப்போ மீடியா ஹவுஸ்ல இருக்கக்கூடிய, இப்போ மீடியா ஹவுஸ்ல வந்துட்டு நான் வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்றோம், நிறைய ப்ராஜெக்ட் எடுத்து பண்றோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு பைரவி சூட் ஆவாங்க. இதனாலதான் சத்குரு சொல்லுவார், அவ வந்துட்டு பைரவி வந்துட்டு உங்களை ஒரு தூக்கு தூக்கி போட்டானா வந்து நீங்க எங்க போய் உழுவீங்கன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ் அப்படிம்பாங்கல்ல, அது உண்மை. ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த யோசிக்கிறதுக்கு கூட டைம் கொடுக்காம அவங்க உங்களை புஷ் பண்ற புஷ்ல நீங்க வந்து ஏதோ ஒரு திசையில போய் விழுந்துறீங்க. ஆனா அது உங்களுக்கு நல்லதுக்கா இருக்கும், நீங்க அதை கண்டு பயப்பட வேண்டியதில்லை. நிறைய பேர் வந்து லிங்க பைரவி அம்மாவோட வழிபாடு எடுக்கும்போது அவங்க வாழ்க்கையில் நடக்கிற ஸ்பீடை வந்து அகாமடேட் பண்ண முடியாம அவங்க வழிபாடை தூக்கி போட்டுருவாங்க. ஆனா அவங்களுக்கு ஒண்ணு புரியல, நீங்க பத்து வருஷத்துல அடைய வேண்டிய வளர்ச்சியை உங்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல கொடுத்துருவான், ஃபாஸ்ட் மின்னல் வேகத்துல கொடுப்பான். அவ அதை காம்பேக்ட் பண்றான், அது தெரிஞ்சுக்குங்க. அப்போ இதை தெரிஞ்சு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு பலன் கிடைக்கும். பாதியிலே பயந்து ஓடிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வழிபாடுல பிரயோஜனமே கிடையாது. இது தெரிஞ்சு வழிபடுவீங்கன்னு நான் நம்புறேன் வழி tripura Bhairavi அம்மாவை. ஸோ அதுல இன்னொரு சுச்சமும் இருக்கு. என்ன, உங்களுக்கு ஒழுக்கம், டிசிப்ளின், அதே சமயத்துல வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு இன்டென்சிட்டி கொடுப்பாங்க உங்க ஒர்க்ல. இந்த உலகத்துல சகல காரியத்தை சாதிக்க திரிபுர பைரவி அம்மாவை எடுத்து நீங்க வந்து பலன் பெறுவீங்க நம்புற இந்த பைரவி ஜெயந்தியில. பைரவி ஜெயந்தியில அதாவது வந்து எதுக்கு இந்த வழிபாடை பத்தியெல்லாம் சொல்றேங்கிறது நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதாவது நீங்க வந்து மொட்டையா வந்து ஒரு தெய்வத்தை கும்பிடுறதுக்கோ அந்த தெய்வத்தோட தன்மையை தெரிஞ்சு கும்பிடுறதுக்கோ வித்தியாசம் இருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த தெளிவோட அந்த வழிபாடு கொடுக்குறேன். நீங்க சத்குருவோட லிங்க பைரவியா இருந்தாலும் சரி, நீங்க அவங்களுக்கும் இதே மந்திரத்தை பிரயோகிக்கலாம். இதுலயே பைரவி அம்மாவோட மூல மந்திரம் இருக்கு, கலரும் அப்படின்ட்டு ஒரு மந்திரம் வந்து வரும், இன்னொன்று வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட மூல மந்திரத்தோட பீஜ மந்திரம் வேறையா இருக்கும். ஆனா அஷ்டாட்சர மந்திரம் பைரவி தாயோடைய tripura Bhairavi அஷ்டாட்சர மந்திரம் மற்ற மந்திரங்களா எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவ சிவனப்பனோட அக்ஷரமும் சேர்ந்து வரும். ஸோ நீங்க அவங்களை லிங்க ரூபமாகவும் நீங்க வழிபடலாம். நீங்க லிங்க ரூபத்தில் இருக்கக்கூடிய பைரவியும் நான் சொல்லக்கூடிய மூல மந்திரத்தை வச்சு நீங்க வழிபடலாம், ஒரு தவறும் இல்லை, பர்ஃபெக்டாகவே வேலை செய்யும். ஸோ தாயோடைய மூல மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹசைம் ஹசகரீம் ஹசைம், ஹசைம் ஹசகரீம் ஹசைம். இந்த ஹசைம் ஹசகரீம் ஹசைம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னங்கிறது நான் சொல்றேன். ஹ அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவனுடைய சக்தின்னு அர்த்தம், சகசிராரத்தில் இருக்கக்கூடிய சக்தி. ச அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய சக்தி, சக்தியை குறிக்கக்கூடிய சக்தி. ஸோ மூலாதாரத்தில் உறைஞ்சிருக்கக்கூடிய குண்டலினி சக்தி தான் வந்து ச. ஹசைம் ஐம், ஐங்கிறது எடுத்துக்கிட்டீங்கன்னா சரஸ்வதியோட பீஜ மந்திரம். ஸோ இதுதான் அசைம் அப்படிங்கிற அக்ஷரத்தோட அர்த்தம். ஹ சிவனோட சக்தி, ச சக்தியோட சக்தி பீஜாட்சரம், ஐம் அப்படிங்கிறது சரஸ்வதியோட பீஜாட்சரம். இப்பவும் பாருங்க, சிவனோட பீஜாட்சர சக்தி வந்து முதல்லயே வந்துருந்த ஹ அப்படிங்கிற நாமத்திலேயே வந்துருது. ஸோ நீங்க வந்து அந்த அக்ஷரத்திலேயே வர்றதுனால உங்களுக்கு நீங்க லிங்க பைரவிக்கும் பயன்படுத்தலாம். ஏன்னா லிங்கம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து சிவதத்துவம், அதுல நடுவில் உட்காந்துருக்கிறது எடுத்துக்கிட்டீங்கன்னா பைரவியோட தத்துவம். ஸோ நீங்க வந்து லிங்க பைரவிக்கும் இந்த சக்தியை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ லிங்க பைரவி வழிபாடு பண்றவங்களும் இந்த வீடியோ வந்து நீங்க வந்து பார்த்து முழுசா பயன்பட்டு இந்த வந்து உங்க லைஃப்ல அப்ளை பண்ணுங்க. ஸோ ஹசைம் ஹசகரீம், ஹ அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹ ச அப்படிங்கிறதுக்கு வந்து சிவசக்தி கூட்டமைப்புன்னு அர்த்தம். க அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா வந்து ஆசைகள்னு அர்த்தம். உங்க ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த க ரீமுக்கு இருக்கு. ரீம்ங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு உங்களோட அக்னி தத்துவத்தை குறிக்கும். உங்க மூலாதாரத்துல வந்து ஒரு அக்னி தத்துவம் இருக்கு. அந்த அக்னி தத்துவத்தை தூண்டக்கூடிய சக்தி வந்து இந்த கரீம் இருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து இதான் ஹசகரீம். ஓகேவா? மறுபடியும் ஹசைம்னு வரும். ஹசைம்ங்கிறது என்ன? மறுபடியும் வந்து நீங்க வந்து ஒரு அஃபர்மேஷன் மாதிரி, ஒரு விஷயத்தை வந்து நீங்க மறுபடியும் திருப்பி சொல்ற மாதிரி, நான் இந்த தத்துவத்தை தான் எழுப்புகிறேன் அப்படிங்கிறத வந்து மறுபடியும் உங்களை நிறைய ஓட்டிக்கிற மாதிரி ஹசைம் அப்படிங்கிறது. ஸோ ஹஸ் I'm ஹசைம் ஹசகரீம் ஹசைம், இதுதான் வந்து மூல மந்திரம். இதை நீங்க ரெகுலரா ஜபம் பண்ணி பலன் பெறுவீங்கன்னு நான் நம்புறேன். அதோட நான் வந்து இந்த மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணி காமிக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து நீங்க ரெகுலரா ஜபம் பண்ணி நீங்க வந்து உங்க வாழ்க்கையில சகல பலன்களையும் பெறுவீங்களாமா. நிறைய காரியங்களை சாதிக்க, ஒழுக்கமா இருக்க. இன்னொன்னு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு எப்படி சொல்றது, உங்களுக்கு ஒரு விஷயத்தை குயிக்காகவும் சாதிக்க, அதாவது வந்து சாதனைக்கான தெய்வம் மட்டும் இல்லை, கிரியா காரிய சித்திக்கான தெய்வம் மட்டும் தாய் கிடையாது. இந்த தாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா காரியத்தை வேகமா சாதிக்கிறதுக்கு உதவி பண்ணுவாங்க. ஸோ நீங்க வந்து வாழ்க்கையில வேகமா சாதிக்கணும், நான் வந்து வேகமா வந்து ஒரு உயர் பதவிக்கு உட்காரணும், நான் உயர்ந்த நிலைக்கு வரணும்னா tripura Bhairavi அம்மா தான் பெஸ்ட். அப்ப இதை தெரிஞ்சு வழிபட்டு பயன்பெறுங்க. இப்ப வாங்க மூல மந்திரத்துக்கு போவோம்.
lingabhairavi slash tripura Bhairavi அஷ்டாட்சர மூலமந்திரம். ஹசைம் ஹசகரீம் ஹசைம் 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 ஹசைம் ஹசகரீம் ஹசைம். இதான் தாய் திரிபுர பைரவியோட மூலமந்திரம். சகல காரியத்தையும் வெற்றியையும் இந்த உலகத்துல வந்து உங்களுக்கு வந்துட்டு நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சகல விதமான நன்மைகளும் பெயர்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்த காரியம் எதுவா இருந்தாலும் நல்ல காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையணும்னு தாய் திரிபுர பைரவி வேண்டி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.